Praise Lord. இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஆசீர்வாதிக்கப்பட்ட தேசத்திலிருந்து உங்களோட கனெக்ட் ஆகி கர்த்தருடைய வார்த்தை பேசும்படிக்கு தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக என் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு தருகிற கர்த்தர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அந்த வருஷத்தில் அவனுக்கு கர்த்தர் 100 மடங்கு பலனை கொடுத்தார். பஞ்ச காலத்தில் விதைத்த கிருபை பெற்ற மனுஷன். தன் கரம் எப்படிப்பட்ட கரம்? செத்துப்போன நிலத்துல விதைக்கிற கரம். பஞ்சம், நிலம் செத்து போய் கிடக்கிறது, தண்ணீர் கிடையாது, எல்லாரும் வீட்டுக்குள் அடைந்து கிடக்கிறார்கள், ஒரு ஒரு வீட்டிலும் ஆகாரம் இருக்காது, பயங்கரமான நெருக்கமான தரித்திரமான சூழ்நிலை. நம்பால் விதை எடுத்துட்டு போயிட்டு தைரியமா விதைக்கிறார். யாருக்கு அந்த தைரியம் இருக்கு? Thank you Lord. தன் சரீரத்தை ஜீவ பலியை ஒப்பு கொடுத்த ஈசாக்கு அந்த தைரியம் இருக்கிறது. ஆதியாகமம் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்துல தன்னுடைய சரீரத்தை ஜீவ பலியை ஒப்பு கொடுத்தால அவனுக்கு அந்த தைரியம் இருக்கிறது. என்ன தைரியம்? நான் விதைப்பேன், பஞ்ச காலத்துல விதைப்பேன், என் கரத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த கரம் ஆசீர்வதிக்கப்பட்ட கரம். செத்த நிலத்துல விதைத்தால் கூட அது உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை உள்ள கரம். இன்றைக்கு உங்கள் கரத்தை கர்த்தர் வைக்க விரும்புகிறார். உங்கள் கரம் சாதாரண கரம் அல்ல, செத்தவைகளை உயிர்ப்பிக்கிற கரமாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். நான் கைட்டு சேர ஒரு காரியமும் தங்க மாட்டேங்குது, என் கை ஓட்ட கை, எல்லா காசும் போயிட்டே இருக்கு, நான் தொடர்றதெல்லாம் நாசமா போகுது, தொடர்றதெல்லாம் ஒன்றும் துளிர்க்க மாட்டேங்குது, வாழ்க்கையில தோல்வியோட இருக்க, நிறைய பிசினஸ் பண்ணி எல்லாமே ஃபெயிலியர் ஆயிட்டேன். பிரதர் சுந்தர், நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க கையை கட்டி வச்சிருக்கிற கட்டை உடைக்கிறார். பிரதர் சுந்தர், இயேசுவின் கரம் தொடுகிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord. Brother Das, உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை கர்த்தர் கொண்டு வருகிறார். Thank you Lord. கொண்டு வருகிறதை பார்க்கிறேன். அதே போல மகிமை தாஸ், அந்த பேரை நான் பார்க்கிறேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற சிறையிருப்பும் போராட்டத்தையும் கர்த்தர் மாற்றி போடுகிறார். பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். பாருங்கள், பஞ்சகாலத்துல போய் ஈசாக்கு விதைக்கிறார். ஈசாக்கு என்றால் நகைப்பு. பார்க்கறவங்களாம் சிரிச்சிருப்பாங்க, ஏ நீங்க சிரிங்கடா, என் பேரே நகைப்பு தான், நீங்களே என்னை பார்த்து சிரிக்கிறீங்களே, சிரிங்க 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 சிரிங்க, எவ்வளவு சிரிக்கிறீங்களோ சிரிங்க. ஆனா விதைக்கிற விதைக்கு ஒரு 100 மடங்கு பலன் இதே வருஷத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது சிரித்தவர்கள் எல்லாம் என்னிடத்துல வந்து இந்த ஆகாரத்துக்காய் கேட்கக்கூடிய காலம் வரும். இன்றைக்கு உங்களை பார்த்து சிரிக்கிறாங்களா, நகைக்கிறாங்களா? சோர்ந்துடாதீங்க. தங்கச்சி, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு புலம்பிட்டு இருக்கிற தங்கச்சி ஷீலா, உண்மையில் கர்த்தருடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். தேங்க்யூலா, நன்றி. கர்த்தர் வெக்கப்பட்டு போக விட மாட்டார். சகோதரி சுகந்தி, உங்க கண்ணீருக்கு பதிலுண்டு, உங்க குடும்பத்தை ரட்சிக்கிறார். எல்லாரும் குடும்பத்தை பார்த்து சிரிக்கிறாங்களே, என் வாழ்க்கை தான் இப்படி இருக்கு, என் குடும்பம் தான் இப்படி இருக்கு. இல்லை, தலைகீழாய் மாறும். பரலோகம் திறக்கப்பட்ட அதை பார்க்கிறேன். நன்றி செலுத்துகிறேன். இயேசு நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கிறது. நன்றி செலுத்துகிறேன். Thank you Lord. சகோதரி சகோதரி, thank you Lord. Subalakshmi, இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். உன் ஜெபத்துக்கு பதிலுண்டு தங்கச்சி.
உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. உன் கண் அற்புதத்தை பார்க்கும். நீ வெக்கப்பட்டு போக மாட்ட. உன் வெக்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருவார். இன்றைக்கு உன் வீட்டுக்குள்ள இருக்கிற நெருக்கங்கள், தரித்திரங்கள் மாறட்டும். வீட்டுக்குள் பஞ்சம் போலதான் இருக்குது. சமையல் அறைக்குள்ள தானியங்களுக்குள்ள ஒரு பொருள் இல்லை. எல்லாத்தையும் இழந்து வெறுமையா நிக்கிறையா? ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற, ரொம்ப போராட்டத்துல இருக்கிற. இல்ல, கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். வானம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். இந்த நாளில் ஒரு அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமை தொடுகிறதை காண்கிறேன். Take this prophetic word. இயேசு நாமத்தில் உங்களுடைய வல்லமை இறங்கட்டும். பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான். அந்த தேசத்தில் அந்த வருஷத்தில் 100 மடங்கு கர்த்தர் பலனை கொடுத்தார். அவன் ஐஸ்வரனாகி வர வர விருத்தி அடைந்தான். உங்க வாழ்க்கையில பாருங்களேன், பஞ்ச காலத்துல உன்னை ஐஸ்வரனாக்குவார். பஞ்ச காலத்துல உன்னை வர வர விருத்தி அடை பண்ணுவார். பஞ்ச காலத்துல உன்னை மகிமையை வைப்பார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை காண்கிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இறங்கட்டும். காலம் எப்படியா இருந்தாலும் கர்த்தர் உன் கூட இருக்கிறார். காலம் எப்படியா இருந்தாலும் உனக்குள் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவரை காட்டி உனக்குள் இருக்கிற பெரியவர். இயேசு நாமத்தில் உங்க கண் அதிசயத்தை காண்கிறது. இயேசு நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த வல்லமையை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த கிருபையை. இந்த நாளில் உங்கள் கண்கள் அற்புதங்களை காணட்டும். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. Amen.